அன்னைக்கு மாதிரியே இன்னைக்கும் நான் சொல்றத போய் சின்னையா கிட்ட சொல்லிரு நிலா. நான் எந்த தப்பும் பண்ணல. நடந்த எந்த கொலைக்கும் நான் காரணம் இல்ல. என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. நீங்க என்னை காப்பாத்துவீங்கன்னு நம்பிக்கையோட இருக்கேன் சின்னையா.
துர்கா, நீ நிலா கிட்ட சொன்னதை என்கிட்ட சொல்லிருச்சு.
நான் சொன்னத சின்னையா கிட்ட சொல்லிட்ட போல. இப்போ அவர்தான் என்ன நினைக்கிறாரு. அதான் எனக்கு விக்கல் எடுக்குது.
துர்கா, நீ கவலைப்படாத. நீ நிரபராதின்னு எனக்கு தெரியும். கண்டிப்பா நான் உன்னை வெளியில கொண்டு வருவேன். நீ நம்பிக்கையாரு.
உங்க ஆறுதல நிலா என்கிட்ட சொல்லிருச்சு சின்னையா. நாளைக்கு உங்களுக்காக கோர்ட்ல காத்திருப்பேன். நாளைக்கு என்னோட பிறந்த நாள். உங்க கூட இருக்கிற முதல் பிறந்த நாள்னு நான் ரொம்ப ஆசையா இருந்தேன்.